சிறையில் அடைக்கப்பட்டாலும் இவரின் குரல் இந்திய மண்ணில் முழங்கிக் கொண்டே இருந்தது. 1908 ராமநாதபுரத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். ஆனால் அவர் குரல் ஒரு நாள் முழு தேசத்தையும் உலுக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. சிறுவயதில் அநியாயம் அவரை கோபப்படுத்தியது. அவரது குரலை அடக்க யாராலும் முடியவில்லை. 1940களின் சுதந்திரப் போராட்டம், சாதி வேறுபாடு, அடிமைத்தனம், வெளிநாட்டு அடக்குமுறை, எதற்கும் அவர் மௌனம் காக்கவில்லை. சிறையில் அடைத்தாலும் அவர் சிந்தனை சுவர்களை உடைத்து பறந்தது. அரசியலும் ஆன்மீகமும் அவரது இரு கண்களாக இருந்தது. ஆனால் அவர் மக்களின் இதயத்தில் இருந்தார். துணிவு, தியாகம், தலைமை அனைத்திற்கும் ஒரு மாமனிதர் உருவாகியிருந்தார். ஆனால் அவரின் தைரியம், பேச்சாற்றல், மக்களுக்கான அர்ப்பணிப்பு இன்னும் தமிழக அரசியலில் அவரது செல்வாக்கு நினைவு கூறப்படுகிறது. யார் அவர்? தொடர சப்ஸ்கிரைப்.